ஹாய், வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு சனிக்கிழமை நான் வீடியோ எடுக்க போகிறது. ஸோ மணி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மணி 6:30. மழை பெஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்தங்காட்டி, மழை பெஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆனங்காட்டி அக்கா வந்து இதாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் மைண்டில் போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்தங்காட்டி ஒரு 2 வெங்காயம், பச்சை மிளகா 4, மிளகாத்தூள், கடல மாவு, அது என்னது பேக்கிங் சோடா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மாவு பிசைந்து வைத்து விட்டேன். இதை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்க போகிறேன். வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த பக்கம் காட்டலை, ஃபோன் சூடாச்சுன்னு வச்சுக்கோங்க, பட்டார் பட்டார்னு வெடிச்சிடும். சனிக்கிழமெல்லாம் இப்படியெல்லாம் தோணவே கூடாதே நம்மளுக்குன்னு எனக்கு தோணுச்சு. ஆனாலும் சரி நினச்சதை சாப்பிட்றணும் காய்ஸ். இந்த வீடியோ நான் வந்து இது உடனே கொடுக்க மாட்டேன், ஏன்னா ஒரு 2 நாள் ஆகட்டும். ஏன்னா எல்லாம் சூப்பராக பஞ்சு மாதிரி அழகாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்காக நான் வந்து ஒரு இடுக்கி எடுத்து எடுக்க போகிறேன். ஸோ இப்போதைக்கு ஒரு எனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை மட்டும் தான் எடுக்க போகிறேன். ஒரு டீக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு 4 பஜ்ஜி, பஜ்ஜியா போண்டாவா? போண்டா, சரிங்களா? அது மட்டும் நல்லா வேக விட்டு எடுக்க போகிறேன். இன்னும் வேகலை, சரிங்களா? சூப்பராக வந்துருச்சு, சரிங்களா? அழகா சூப்பராக நம்மளோட இங்கே பாருங்க, ஒரு மாதிரி கிளைமேட் இதாக இருக்கங்காட்டி சரி அக்கா திடீர்னு யோசிச்சேன், கடல மாவு வீட்டில் இருந்துச்சு, போட்டு பச்சையாக சுடுடா, பச்சையாக போண்டாவா, சரி ஏதோ ஒன்று. இங்கே பாருங்க, போதும். மொத்தம் 5 பஜ்ஜி சுட்டிருக்கேன், அதுவே போதும். மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் டீயை போட்டு குடிச்சிட்டு கிளம்பிடலாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிற முதல் டீயை ஊற்றி வச்சேன். இந்த பூனை வேற வியா வியான்னு கத்திக்கிட்டு. எவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க, எவ்வளோ சீக்கிரம் பஜ்ஜி சுட்டிங்கன்னு கேட்காதீங்க, எனக்கு அதெல்லாம் பழகிடுச்சு. இதுக்கெல்லாம் டைமெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சு அதுக்கு 1 மணி நேரம் உட்காந்து வெங்காயம் தொளிச்சு அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண தெரியாது. மைண்டில் தோணுச்சுன்னா அப்போதைக்கு அப்பயே டெலிகாஸ்ட் பண்ணிடணும், அதே மாதிரி அப்பயே சமைச்சு சாப்பிட்றணும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிடணும், சரிங்களா? நாளைக்கு வேணும் வேணும்னு வச்சோம்னா நம்மளோட உயிர் நம்ம கையிலேயே இல்லை காய்ஸ். அதனால அவ்வளோதான். இப்போ வந்து போண்டா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த பக்கம் டீ கொச்சிட்டு இருக்கு, இந்த பக்கம் சாப்பிட்டு காட்ட போகிறேன். இங்கே பாருங்க வேர்த்து எப்படி கொட்டுதுன்னு.
நம்ம ஊர்ல எல்லாம் செய்வோம் இல்லையா, சுட்டதே 5 தான் சரிங்களா. நிறைய சாப்பிட்றேன்னு நினச்சிடாதீங்க. கிராமத்துலலாம் செய்வாங்களா அந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க பாருங்க, புகையா வருது. அப்பா, உருளைக்கிழங்கு போண்டாவாக சுட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இங்கே அங்கே புகை சூப்பராக பறக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஆவி பறக்க போண்டா. இல்லை காய்கறி கூட போட்டு சமைக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு சட்னி இல்லை 2-3 சட்னியை வச்சு இப்படி தொட்டு தொட்டு சாப்பிட்டா, இப்படிலாம் செஞ்சு தரத்துக்கு பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த வயசுல சாப்பிட்டு அனுபவிச்சுட்டு கடையை பார்த்துட்டு போயிருக்கலாம். நம்மளுக்கு அந்த குடுப்பனையே கிடைக்கல. டீ வேற பொங்கிடுது ரசிச்சு சாப்பிட்றதுக்குள்ள. கம்மியாக வச்சுட்டேன். பொங்காத நீ ஏங்காத அப்படிங்கிற மாதிரி இது பொங்கவே வருது. சாயந்தர நேரத்தில் டீ பொங்கிடக்கூடாதுல்ல. சூப்பராக இருக்கு காய்ஸ். வீட்டில் டீ கொதிச்சிருச்சு, கொண்டு போய் வச்சிட்டேன். டீ ஆறுனதுக்கப்புறம் குடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா நான் பச்சை தண்ணி மாதிரி தான் குடிப்பேன். நம்ம கடைகளில் வந்து நிறைய வாங்கி சாப்பிட்றோம், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்றது வந்து இன்னுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நல்லா ஆயில் ஊற்றிருப்போம், டக்குன்னு நம்ம ஒரு கொஞ்சம் இதானதுக்கப்புறம் தூக்கி வீசிடுவோம். வெளியே கடைகளில் வாங்கும் போது நம்மளுக்கு ஹைஜீனிக்காக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஹெல்த்து இதையும் நம்ம பார்த்துக்கணும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம சமைச்சு நம்ம கண் முன்னாடி சாப்பிடும் போது நம்மளுக்கு எப்படி தோணும், ஓகே அப்படின்னு தோணும். இதே நம்ம கடைகளில் பார்க்கும் போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குமா, இல்லை அவங்க ப்ராப்பராக பண்ணுவாங்களா? எல்லாத்தையும் நான் குறை சொல்ல, நிறைய கடைகள் நல்ல விதமாகவும் இருக்குது. ஆயிலெலாம் மாற்ற முடியாது இல்லையா, அவங்களையும் சொல்லி கட்டுப்படி ஆகாது, வாடகை கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிடணும், சரிங்களா? வாங்க நம்ம போய் டீ சாப்பிட்லாம். எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அப்படி இருக்கு போண்டா கே. அம்முக்குட்டி வா போண்டா சாப்பிடலாம், உனக்கு விட்டுட்டு சாப்பிட்றேன்னு என்னை திட்டாத. யாருங்க எப்படி வேத்து கீழே வரைக்கும் அது ஊத்துது. அப்படி உனக்கு போண்டாதீங்கிற மாதிரி கேட்காதீங்க, வாய் ஒரு மாதிரியா இருக்கு. 10 நிமிஷம் வந்து போண்டா சொல்றேன்னு வேத்து கொட்டுது. அப்பா பாப்பா பாப்பா என்ன சுகம். சரி ஓகே, நானும் டீ குடிச்சிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறேன். நீங்களும் வந்து இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைல் பார்த்துட்டு இருக்கீங்க தினம் தினம். ஸோ இன்றைக்கும் என்னோடய லைஃப்பில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன்.